எதுவும் இருக்காது. நார்மலாக நம்ம பீக்கங்காய் வந்து இந்த மாதிரி இருக்கும். இதுலேயுமே இது உறுதி பீக்கங்காய். நம்ம பார்க்குங்க பீக்கங்காய் விட நாட்டு பீக்கங்காய் இது அந்த தோலே நீங்கள் ஏறி ஆள் மேலே நின்னா கூட சரி, இது அந்த நெளியே நெளியாது, அவ்வளோ உறுதியாக இருக்கக்கூடியது. இது காய் பிஞ்சாக இருக்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ரகமும் இருக்குது. ஆல்ரெடி கொடுத்த நுர பீக்கங்காலே பார்த்தீங்கன்னா இது வந்து வெள்ளை விதை வரக்கூடியது.
நிறைய பேர் கொடுத்துட்டு உனக்கு கொடுத்துட்டியா?
இந்த ரகம் தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க. இது வந்து மீடியமாக இருக்குது. இது வந்து ஒரு அடி அது மாதிரி தான் இருக்குது. ஏற்கனவே கொடுத்து வந்து நல்லா பெரிய ரகம், 3 அடி.
அதான் வெள்ளரி பிஞ்சு போல இருக்குமா, பிஞ்சா இருக்கும்போது அப்படியே சாப்பிடலான்றாங்க.
ஆமாம்,
சாலடு
கடையில் வந்து ஸ்க்ரப்லாம் வாங்குறீங்க இல்லையா, அது வாங்காமல் இந்த இதை நீங்கள் வளர்த்ததுக்கு அப்புறம் இதை அந்த தோல் மட்டும் எடுத்துட்டு இதை கட் பண்ணியோ இல்லை நீங்கள் ஆமாம் பாத்திரம் தேய்க்கிறது இல்லை குளிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து நேச்சுரலான ஒரு ஸ்க்ரப் வந்து இது ஆன்லைன்லேயே போயெல்லாம் விற்கிறாங்க.
சாப்பிட்றதுதாம்மா. வாங்கிட்டீங்களா?
நீங்கள் சும்மா இதை காய் போட்டு எடுத்து விதை எடுத்துட்டு இதை பெருசாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். கடையில் போய் ஸ்க்ரப் வாங்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு 10-20 கூட எடுத்து வச்சிங்கன்னா ஒரு சீசன் தேவையான இது நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்தே இப்போ தேங்காய் நார் பயன்படுத்தும் அதே போல் நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாம். இது நல்லாவே தாங்கும். உங்கள் உடம்பு தேய்ச்சும் குளிக்கலாம். தோல் நோய்கள் வராது. முக்கியமாக நீங்கள் இதை செய்யும்போது
எடுங்கம்மா,
தடிமன் நல்லா பருமனாக வரும்.
உட்காருங்கம்மா, உட்காருங்க.
இந்த விதையும் கொடுக்குறோம். இது தேவைப்படுறவங்க வாங்கி. பாக்ஸ்
இது வந்து உறுதியா இருக்கும்.
உறுதி பீர்க்கன்.
உறுதியா இருக்கும். உறுதி பீர்க்கன் கெட்டியா இருக்கும் இதனுடைய ஸ்கின்.
இது நார்மல்
இது வந்து நுரை பீர்க்கன், இது வந்து உறுதி பீர்க்கன். இது உறுதி பீர்க்கன், அது நுரை பீர்க்கன்.
ரகம். இந்த மாதிரி காய் இவ்வளோதான் வரும். ஆனால் கொத்து கொத்தா காய்க்கும். ஒரு கொத்துல பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு 6 காய் 7 காய் கொத்து நுர பீர்க்கங்கா சொல்லுவோம்.
கொத்து பீர்க்கன்,
அப்படியே நீங்கள் சமைச்சிக்கலாம். இப்போ நார்மலாக தோல் சீவறீங்களே அந்த மாதிரி சீவ தேவையில்லை. கொஞ்சம் இலசா இருக்கும்போது நீங்கள் பறிச்சிட்டீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி ரெண்டு ரெண்டாக போட்டுக்கலாம். நீங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட விதைகள் கொடுக்கும். இது குறுகிய காலத்திலே காய்க்கும். நீங்கள் அது மாதிரி இந்த பீக்கங்காய் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் போடலாம். நீங்கள் ஆடியில் மட்டும் போடல, தை மாதம் போட்டிங்கனாலும் வரும். ஒரு ரெண்டு ரெண்டு கம்மியாக இருக்குது, ரெண்டு ரெண்டு விதை போட்டாங்க. குறைவாக இருக்கிறதால ஒரு ரெண்டு ரெண்டு விதை வாங்கிக்கிங்க எல்லாரும், அதிகமாக இல்லை.
கொத்து பீர்க்கன் குட்டியா இருக்கும்.
கொத்து பீக்கங்காய்
ரெண்டு ரெண்டு
ஷேப்பில் இருக்கும், எந்த விதமான பக்கங்களும் இருக்காது. அது மாதிரி ரகத்தில் 2-3 ரகங்கள் இருக்குது. வெள்ளை இருக்குது, பச்சை, சிவப்பு இருக்குது. இப்போ நம்ம கொடுக்க போகிறது பார்த்தீங்கன்னா பச்சை, நல்லா காய் நீளமாக வரக்கூடியது. அதே போல் அதிகபட்ச விளைச்சல் கொடுக்கும். ஒரு சராசரியாக ஒரு காயை பார்த்தீங்கன்னா ஒரு 120 காய் வரைக்கும் குறைஞ்சது காய். நல்லா ஒரு செடி விவசாயம் ஒரு 4 மாதம் 5 மாதம் வரைக்கும் காய் இது வந்து நீங்கள் அது மருத்தாம்பும் வரும். இந்த ரகம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக கொஞ்சம் காய் இதுவும் வரும். 6 மாதம் மேலே இருக்கும். கமர்ஷியலாக பண்ணுறவங்களுக்கு நீங்கள் அந்த சீசன் டைமில் போட்டு எடுத்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. விவசாயிகளுக்கு ஏற்ற ரகம்.
காயோட சைஸ் இருக்கா?
காயில் பெருசாகும். இது வந்து கடைசி காய் பிரச்சனை. காய் வந்து இந்த நீளத்துக்கு கூட வரும். அது வந்து அவங்க கடைசி பரியாக இருக்கும். நான் சொல்றேன் இந்த நீளத்துக்கு ஒரு ஜானுக்கு தாராளமாக வரும். வெளியே அதாவது வெளுப்பாக இருக்கும், பச்சையாக இல்லாமல் கொஞ்சம் வெளுப்பாக இருக்கக்கூடியது அண்ணன் கொண்டு வந்திருக்காங்க. காய் எப்படி சைஸாக இருக்குமா? எப்படி நல்லா சைஸ் இந்த பெரிய காய் சைஸ் வரும்.
பெரிய காய்க்கு
நல்லா இந்த சைஸ் வருமா?
ரெண்டு ரெண்டு கொடுங்க, கம்மியாக இருக்கு.
இது வந்து வரி வர்றதா.
பார்த்தீங்களா? அதே மாதிரி
இந்த பக்கம் கொஞ்சம் கொடுங்க.
இது வந்து பால் வெண்டை இல்லை வெள்ளை வெண்டைன்னு வச்சுங்க. வெள்ளை வெண்டை, வெள்ளை வெண்டை
வெள்ளை வெண்டை ரெண்டு விதைப்பா கம்மியாக இருக்கு. அப்படி பின்னாடி பாஸ் பண்ணுங்க.
வரும் வரும். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு விதை வரும். இது மரம் வெண்டை நல்லா உயரமாக வளரும். மரம் மாதிரி ஒரு 10-15 அடி வரைக்கும் உயரமாக வளரும். இது சீசனில் மட்டும் தான் வரும் இந்த வெண்டைக்காய். இப்போ நார்மலாக வெண்டைக்காய் எப்போ போட்டாலும் வருது இல்லையா, இந்த வெண்டைக்காய் அப்படி வராது. ஆடியிலேருந்து புரட்டாசிக்குள்ளே நீங்கள் வச்சீங்கன்னா தான் காய் வரும். இல்லைன்னா செடி மட்டும்தான் வளரும். இப்போ தை மாதத்துக்கு மேலே போனீங்கன்னா காயே வராது. அடுத்த வருஷம் மறுபடியும் ஒரு வருஷம் வரைக்கும் வளர்ந்துட்டே இருக்கும், காயே வராது. அந்த பனி இருக்கிற நாட்களில் தான் நல்லா காய் வரும். அதனால அந்த ஆடியிலேருந்து புரட்டாசிக்குள்ளே இதை விதைச்சிடணும். இப்போ வாங்குறவங்க இப்போ விதைங்க, நல்லா உயரமாக வளரும். அதே போல் வளர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் வெட்டி விட்டுட்டீங்கன்னா அடுத்த வருஷம் மருத்தாம்பு மாதிரி வந்து அடுத்த சீசனுக்கு காய்க்கும். இதில் வந்து இந்த தண்டு போகுது இல்லையா, தண்டில் ஃபுல்லாக காய் வரும். காய் வந்து ஒரு செடி வந்து குறைஞ்ச ஒரு 300லேருந்து 400 காய் வரைக்கும் ஒரு சீசனில் வந்து காய்க்கும். நல்ல இருக்கிறதுலே அதிகபட்ச விளைச்சல் இருக்க ரகம் தான் இந்த ரகம் தான். ஆனால் சீசனில் மட்டும் தான் வரும். இது விவசாயிகளுக்கு சரி வராது. ஆனால் வீட்டு தேவைக்கு இங்கே பண்ணலாம். ஏன்னா விவசாயிகளுக்கு உடனே உடனே காய்க்கிற மாதிரி ரகம் தான் நல்லாயிருக்கும். இது வந்து வீட்டு தேவைக்கு வைக்கிறதுனா ஒரு 4 செடி வச்சாலே போதுமானது, நல்ல விளைச்சல் கொடுக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏனத்தந்த வெண்டை. இது ஒரு நண்பர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் பழைய விதையா போட்டு பாருங்க, வந்துச்சுன்னா பயன்படுத்திங்க. ஏனத்தந்த வெண்டை என்னன்னா காய் நீளமாக வரும். அதாவது நம்ம ஒரு அடியிலேருந்து 1.5 அடி வரைக்கும் காய் நல்லா தந்த மாதிரி வரக்கூடியது. இது கேரளா பூர்வீகமாக கொண்டது. ஆனால் நம்ம பகுதிக்கு பருவ இந்த பழைய காலங்களில் போட்டிங்கன்னா நல்லா ஒரு வெயில் நல்லா அந்த அளவுக்கு வராது காய். மழை நாளில் நல்லா ஒரு விளைச்சல் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, வந்துச்சுன்னா இது இல்லை இல்லைங்கண்ணா, இது அந்த மாதிரி வராது. இது வந்து சீசனல் இதுதான் ஒரு 4. அடுத்து பார்த்தீங்கன்னா நார்மலாக பச்சை வெண்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, விவசாயிங்க கமர்ஷியலாக பார்க்குறோம், அதில் நாட்டு வெரைட்டி. இது விவசாயிகளும் தேர்ந்தெடுத்தாலும் வீட்டு தேவைக்கு வரும். குறுகிய காலத்தில் ஒரு 45 நாள்லேருந்தே ஒரு பூ எடுத்து காய் வர ஆரம்பிச்சிடும். சந்தைக்கும் ஏற்ற ரகம், நார்மலான ஒரு வெரைட்டி. இது தேவைப்படுறவங்க எடுத்துங்க. நார்மல் பச்சை வெண்டை வந்து உயரமாக போகாது காய், இவ்வளோதான் இருக்கும். ஆனால் வந்து தடிமனாக இருக்கும் காய். பார்த்தீங்கன்னா நல்லா பருமனாக பெருத்து வரும். நீங்கள் டேஸ்ட் ரொம்ப நல்ல வெரைட்டி. காய் குறைவாக தான் காய்க்கும். ஆனால் இது வந்து ரொம்ப அதிகம்லாம் காய்க்காது, கம்மியான காய்கள் தான் காய்க்கும். ஆனால் காயோட சைஸ் நல்லா பெருசாக இருக்கும், சுவையும் நல்லாயிருக்கும். வீட்டு தேவைக்கு தான் இது பண்ண முடியும். தேவைப்படுறவங்க வாங்கி. இது கொஞ்சம் வெளிர் பச்சை தானே, ரொம்ப டார்க்காகவும் இருக்காது, வெளிர் பச்சையாக தான் இருக்கும்.
கீரையில வந்து முதல்ல செங்கீரை.
கீரை வெரைட்டி கொடுக்குறாரு.
செங்கீரைன்றது நம்ம 6 மாத தண்டிக்கீரைன்னு சொல்றோம் இல்லையா?
செங்கீரை. செங்கீரை.
ஆமா, 6 மாத தண்டிக்கீரை சொல்லுவோம். ஆள் உயரத்துக்கிட்ட வளரும். வந்து பாத்தீங்கன்னா சிவப்பும் பச்சையும் கலந்த மாதிரி இருக்கும். பூ வந்து நல்லா அடர் சிவப்பு நேரத்துல பூ பூக்கும். நீங்க இலையை மட்டுமே கூட இணைக்கிக்கலாம். இலையே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி நீளத்துக்கு இலை வர மாதிரி வரும், நல்லா வளர்ந்துச்சுன்னா. இது பராமரிப்புலாம் பெருசாக தேவையில்லை, காட்டுத்தனமாக தான் வளரும். இந்த விதை, அதான் சொல்றேன், விதை ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஒரு செடி இருந்தால் ஒரு கை நிறைய விதை எடுக்கலாம். ஒரு பூ அவ்வளோ பெரிய பூ பூக்கும், 2 அடிக்கு பூ பூக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா.
2 அடிக்கு பூ பூக்கும்.
ஆமாம், மாடி தோட்டத்தில் சும்மா ஒரு 4 விதை போட்டிங்கன்னா போதும், தொட்டிடலாம்.
இதனுடைய
கம்மியாக கொடுங்க. சும்மா ஒரு கையில் எடுத்தாலே ஒரு 50 விதை தான் வரும். அது எடுத்தீங்கனாலே 50 விதை வந்துடும், அவ்வளோதான். நம்ம நார்மலாக கீரை விதை கருப்பாக பார்த்துருப்போம் இல்லையா? இந்த விதை பார்த்தீங்கன்னா வெள்ளையாக இருக்கும். நம்ம கசகசா பார்த்துருப்பீங்க, அந்த நிறத்தில் இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து இந்த விதையை நீங்கள் என்ன பண்ணலாம்னா பொரிச்சு பாப்கார்ன் மாதிரி பொரிச்சிட்டு அதை வந்து நம்ம கடலை மிட்டாயெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கர்நாடகா பகுதியில் நிறையா ஒரு பர்ஃபி மாதிரி விற்கிறாங்க. சேல் பண்ண நல்லா இருக்கும் ரொம்பவே. இது நீங்கள் விதையாகவும், அதாவது உணவு கீரையாகவும் பயன்படுத்தலாம். இந்த விதையும் நீங்கள் உணவாக எடுத்துக்கலாம் ஃபியூச்சரில். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆள் உயரம் வளரக்கூடியது. பூ பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ஒரு பூலேருந்து எடுத்தீங்கன்னாலும் ஒரு கைப்பிடி விதை வரும். அந்த அளவுக்கு பெரிய பூ வரக்கூடியது. இலையுமே நீளமாக இருக்கும். நீங்கள் இலையை மட்டுமே இனிக்கி ஒன்று சமைச்சிக்கலாம். நீங்கள் தண்டோட பிடுங்கணும், செடியோட பிடுங்கணும் அவசியம் இல்லை. ஒரு 10 தண்டு எடுத்து இலையை இனிக்கிறீங்கனாலே நீங்கள் இது பயன்படுத்திக்கலாம். கொஞ்சமாக தான் இருக்குது, அளவாக வாங்கிக்கிங்க. விதை பெருக்கம் பண்ணி அப்புறம் பயன்படுத்திங்க. மேலே வளரக்கூடியது நார்மலாக பச்சை கலரில் வருது இல்லையா, அதான் சம்பா புளிச்சுன்னு சொல்கிறது. இதுல என்னன்னா இந்த கீரையை நீங்கள் சமைச்சிக்கலாம். இந்த விதை இருக்கு இல்லையா, இது திருச்சி பக்கம், திருச்சி, முசிறி, துறையூர் இந்த பகுதிகளில் இந்த விதையை வந்து ஊற வச்சு நம்ம எப்படி வந்து சட்னி செய்கிறோம் அந்த மாதிரி வந்து துவையல் மாதிரி இதை அரைச்சி செய்கிறாங்க. மிளகா அதெல்லாம் சேர்த்து இந்த புளிச்சிக்கிற விதையை வந்து உணவாக எடுத்துக்கிறாங்க. அந்த பழக்கம் இன்னும் அந்த வட்டாரங்கள் இருக்குது. அதே போல் முதல்ல கிராமங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கயிறு திரிச்சு கட்டில் பண்ணுறாங்கல்ல, அது வந்து இந்த புளிச்சிக்கிற நார்லேருந்து தான் செய்வாங்க. இது வந்து ரொம்ப நீளமாக இருக்கிறதுனால ஒரு புளிச்சிக்கிற நார் எடுத்தீங்கனாலே 10 அடி கிட்ட வந்துடும். அப்போ இது எளிமையாக கயிறு மாதிரி திரிச்சு அந்த காலத்தில் மாட்டுக்கு போடுறதுக்கு இல்லை கயிறு கட்டல் பின்னுறதுக்கு எல்லாத்துக்குமே கிராமங்களில் இருக்கவங்க அப்போ பருத்தின்றது ரொம்ப குறைவு அதை இது பண்ணுறது. அப்போ இந்த புளிச்சிக்கிற நார் வந்து ரொம்ப அதிக அளவு பயன்படுத்திருக்காங்க. அந்த ரகம் தான் இது. இது நீங்கள் ஃபியூச்சரில் பயன்படுத்தணும்னு நினச்சா கூட அதை நீங்கள் பயன்படுத்தலாம். கீரையாகவும் எடுத்துக்கலாம், அந்த விதையும் பயன்படுத்தலாம், அந்த நாரும் பயன்படுத்தலாம். விதை குறைவாக தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துங்க. இது வந்து உயரம் வளராது, ஒரு 4 அடி 5 அடி தான் வளரும், புதர் மாதிரி வளரும். இது வந்து இதில் வரக்கூடிய காய், அந்த விதை காய் வந்து எடுத்து நீங்கள் ஜாம் செய்யலாம். அதனால ஜாம் புளிச்சுன்னு சொல்கிறேன். கீரையை சமைக்கலாம். ஆனால் அந்த விதைக்காய் வந்து தோல் இருக்கு இல்லையா, அந்த விதைக்காயோட தோலை மட்டும் உரிச்சிட்டு நீங்கள் வந்து ஜாம் மாதிரி செஞ்சீங்கன்னா புளிப்பாக தான் இருக்கும். ஆனால் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். கலர்லாம் போட தேவையில்ல, நார்மலாக கடையில் வாங்குறீங்களா அந்த மாதிரி சிவப்பு நிறத்துல தான் வரும். புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி இருக்கும். நீங்கள் பனங்கள் கண்டு சேர்த்து செய்யலாம், ரொம்ப தனித்துவமானது.
சொல்லுவாங்க. இது ஒரு மூலிகை தாவரம் மாதிரி. இது சித்தகத்தி அப்படின்னு பேரு, இல்லை கருஞ்செம்பை அப்படின்ற பேர், நிறைய பேர்கள் இருக்கு. மூலிகை மருத்துவத்தில் செம்பைன்னு சொல்லுவாங்க. கிராமங்களில் வந்து சித்தகத்தின்னு சொல்கிற வழக்கம் இருக்கு. ஈரோடு பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் போடுவாங்க. அந்த மஞ்சளுக்கு ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா இந்த செம்மங்குச்சி தான் நடுவாங்க. இது நட்டுட்டு அதோட நிழலில் வந்து மஞ்சள் நல்லா வளரும் அப்படின்னு ஒரு பழக்கம். அந்த முறை அந்த காலத்துலேருந்தே வந்து ஊடு பயிராக இதை வந்து வைப்பாங்க. கால்நடைகளுக்கு தீவனமாக கொடுப்பாங்க. அந்த இலையை உடச்சி ஆடு மாடுகளுக்கு தீவனமாக கொடுப்பாங்க. முக்கியமானது என்னன்னா இதோட பூ. இந்த பூ வந்து மருத்துவத்துக்கு பயன்படுது. நம்ம தேங்காய் எண்ணெய் காய வச்சிருக்கீங்களா, அதை காய்ச்சி இது மூலிகை எண்ணெய் மாதிரி பண்ணும்போது இந்த பூவை போட்டீங்க அப்படின்னா ஒத்த தலைவலிக்கெல்லாம் அந்த எண்ணெயை வந்து மருத்துவத்துக்கு பயன்படுது. உடம்புக்கு முக்கியமாக குளிர்ச்சி. உடம்புக்கு நீங்கள் உடம்பு சூடாக இருக்கிறவங்க நார்மல் தேங்காய் எண்ணெய் கூட இந்த பூவை போட்டு காய்ச்சி எடுத்து வச்சிங்கன்னா அப்பப்போ கொஞ்சமாக தேய்ச்சிக்கலாம். உடம்பு குளிர்ச்சியாக வச்சுக்கும். தலைவலி இருக்கிறவங்களும் அதை வந்து எண்ணெய்க்கு பயன்படுத்தலாம்.
இருக்கு, ஆனா இப்ப ஆகாது. வெயிட் பண்ணணும்.
ரெண்டுக்குமே சும்மா ஒரு குறுமரம் ஒரு 10 அடிக்குள்ளே தான் வளரும்.
கடைசியா வேணா தரேன். கடைசியா வேணா வெயிட் பண்ணணும்.
நீங்கள் அதை உடச்சி உடச்சி கால்நடைக்கு தீவனமாக பயன்படுத்திங்க. அந்த பூ முக்கியமாக பயன்படுத்தலாம். தேவைப்படுறவங்க மட்டும் வாங்கி, இடம் இருக்க மட்டும் வாங்கி.
அண்ணா பூ பொரியல் செய்யலாமாங்கண்ணா?
பூ நாங்கள் இது வரைக்கும் சமைச்சது இல்லை.
இது வந்து நைட்ரஜன் நிலைப்படுத்தும்.
ஆமாம்.
நைட்ரஜன் நிலைப்படுத்தும்.
அது ஆமாம், நிலத்துக்கு நைட்ரஜன். அதனால தான் ஊடு பயிராக பண்ணுற மஞ்சளுக்கு ஊடு பயிராக பண்ணுறது காரணம் அதுதானே. அது அகத்தி மாதிரி நைட்ரஜன் நிறைய வேர் முடிச்சுகள் மூலமாக நைட்ரஜன் நிறைய ஃபிக்ஸ் பண்ணும். சித்தகத்தி, சித்தகத்தி, செம்மங்குச்சி நிறைய பேர் இருக்குண்ணா.
சித்தகத்தி, சித்தகத்தி, செம்மங்குச்சி, சித்தகத்தி.
அகத்தி மாதிரி பெருசா வருமா அந்த படம்?
சிறுமரம் தான்.
சின்னதாக தான், ரொம்ப பெருசாக போகாது.
சின்னதாக தான் வரும். ஒரு
சின்ன வகுப்பு ஒரு நம்ம எட்டு தக்காளியில் தான் பெரிய தமிழ்நாட்டில் அரசியலே இருக்குது. தமிழ்நாட்டில் இந்திய அரசியலே தக்காளியில் தான் இருக்குது. தக்காளி விலை ஏறிச்சுன்னா நம்ம எல்லாரும் தக்காளி சமைக்கிறதுக்கே பயப்படுறோம் இல்லையா? இப்போ தக்காளி நமக்கு வந்து 2 வகையான தக்காளி இருக்குது இந்தியாவை பொறுத்த வரைக்கும். கொடி ரகம், செடி ரகம்னு எடுத்துங்க. இந்த கொடியாக வரக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா, அதாவது ஆவணிலேருந்து புரட்டாசிக்குள்ளே நடவு பண்ணலாம். நாற்று ஆவணி கடைசியாக நாற்று போட்டிங்கன்னா புரட்டாசி நடவு பண்ணலாம், சரியான பருவமாக இருக்கும். செடி ரகமாக இருந்துச்சுன்னா 2 டைம் பண்ணலாம். நம்ம புரட்டாசிலையும் பண்ணலாம், அதே போல் தை மாதமும் பண்ணலாம். கார்த்திகைக்கு அப்புறம் ஃபுல்லாகவே பண்ணலாம். செடி ரகங்களுக்கு 2-3 பருவங்கள் பண்ண முடியும். ஆனால் கொடி ரகம் வருஷத்துல ஒரு டைம் மட்டும் தான் பண்ணலாம். செடி ரகங்கள் வந்து ஒரு 3 மாதம் 4 மாதத்துல முடிஞ்சிருக்கும், இறந்துடும். கொடி ரகங்கள் 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் கூட உங்களுக்கு செடி இருக்கும். அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் தான் கொடி ரகங்கள் போட முடியும். முதல்ல நான் 2 வகையும் வச்சிருக்கேன். கொடி இருக்குது, நம்மகிட்ட செடி இருக்குது. செடி ரகத்தில் முதல்ல நம்ம நாட்டு தக்காளின்னு கிராமங்களில் ஒரு 30-40 வருஷம் முன்னாடி அதிகமாக எல்லா இடங்களையும் இருந்த நாட்டு தக்காளி இதுதான். ஆனால் இப்போ நான் அந்த தக்காளியை பார்க்க முடியல. ஏன்னா இதோட தோல் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ஒரு கிலோ தக்காளி பையில போட்டு பிடிச்சிங்கன்னா கீழே இருக்கிற தக்காளிலாம் உடஞ்சி போயிடும், தண்ணி சாறு வந்துடும். அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கக்கூடியது. புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னைக்கு இது ஏன் தவிர்த்துட்டாங்க விவசாயிங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியல, வண்டியில வந்து லோட் பண்ணி எடுத்துகிட்டு போக முடியல. அப்போ வந்து இந்த ரகங்களை தவிர்த்துட்டு நிறைய ஹைபிரிட் ரகங்கள், தோல் உறுதியாக இருக்கிற மாதிரி முறப்பாக இருக்கிற மாதிரி ரகங்களை வந்து உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய வீரி ரகங்கள். அப்போ இந்த ரகங்கள் சுவைன்றது கிடைக்கிறதே இல்லை. இப்போ இருக்க தக்காளி புளிப்பே இல்லை, வெறுமனே சும்மா சதை மட்டும் தான் இருக்குது. அந்த புளிப்புன்றதே மக்கள் வந்து பார்க்க முடியல. அப்போ இந்த தக்காளி சாப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும் அதோட சுவைன்றது. இது இப்போ நம்மகிட்ட விதை இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கி விவசாயிகளும் இதை பண்ணலாம். உள்ளூர் சந்தையில் பண்ண முடியும். பெருசாக பண்ணாட்டா கூட ஆமாம், டிரான்ஸ்போர்ட் பண்ணாமல் அந்த உள்ளூர்லேயே கிராமத்துலேயே விற்றீங்கன்னா இந்த தக்காளி நீங்கள் பண்ணலாம். வீட்டு தேவைக்கு பயன்படுது. இது வந்து செடி ரகம் தான். இது நீங்கள் நாற்று போட்டு க்ரோ பேக்லேயும் வச்சுக்கலாம், நிலத்துலேயும் வைக்கலாம். விவசாயிகள் தேர்ந்தெடுத்து பண்ண முடியும்.
விளைச்சல் எப்படியா? நல்ல விளைச்சல் வருமா?
நல்ல விளைச்சல், சந்தை கேட்குற அளவு நல்ல விளைச்சல் இருக்கும். ஆனால் இது வந்து புது செடி தான்.
பண்ணு.
இப்போ கடந்த 6 மாதமாக தான் மும்முரமாக வேலை செய்கிறேன். நான் ஆர்மிலேருந்து ரிட்டையர்டு. 4 வருஷத்துலேருந்து பழக்கப்பட்டுட்டேன் இயற்கை வழி விவசாயத்துக்கு.
அவர் தான் விவசாயி.
இப்போ எங்கள் பண்ணையிலேருந்து ரெகுலராக நாங்கள் போடுற இந்த மஞ்சள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என் விதைப்பு போக மிச்சம் இது பகிர்வுக்கு. அதே மாதிரி சேனக்கிழங்கு கொண்டு வந்திருக்கேன், பீர்க்கன் கொண்டு வந்திருக்கேன், நாட்டு பீர்க்கன்,
நாட்டு பீக்கங்காய். அது இல்லாமல் நிறைய கத்திரி விதை, ஆமணக்கு, உளுந்து விதை, நெல், மக்காச்சோளம், வெள்ளரி, வெண்டைக்காய் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க.
செண்டு மல்லி, நெல் ஒரு 5 ரகம் இருக்குது.
ஐயாவுக்கு ஒரு நன்றி செலுத்துறேன். நன்றி ஐயா. அடுத்து இப்போ முதல் வந்து செடி ரகம் கொடுத்தோம் இல்லையா, இப்போ வந்து கொடி ரகத்தில் ஒரு தக்காளி.
கொடி ரகம் தக்காளி.
இது வந்து ஒரு வைல்டு வெரைட்டி, ஒரு காட்டுத்தனமாக வரக்கூடிய ஒரு தக்காளி ரகம்.
கொடி கொடி ரகம்.
சிவப்பு காட்டு தக்காளி சொல்லுவாங்க, ரெட் செரி டொமேட்டோன்னு சொல்லி. சின்ன சின்னதாக இருக்கும். கோழி குண்டு பார்த்துருக்கீங்களா, அந்த சைஸில் தான் இருக்கும். ஆனால் நிறைய காய்க்கும். அதாவது தக்காளியில் 3 வகையாக நீங்கள் பிரிக்கலாம். அதாவது அந்த டிடர்மினன்ட், இன்டிடர்மினன்ட், செமி டிடர்மினன்ட் சொல்லுவோம். இது வந்து இன்டிடர்மினன்ட் வெரைட்டி. அதாவது ரொம்ப கொடி, ஒரு 10-15 அடி வரைக்கும் ஒரு கொடியாக படரும். மரத்து மேலே அடிங்கன்னா மரத்து மேலே கூட அது படர்ந்து ஏறும். அந்த மாதிரி ஒரு தன்மை இது இருக்குது. இது நீங்கள் பராமரிப்புன்றது பெருசாக தேவையே இல்லை. இது வந்து ஒரு டைம் உங்கள் நிலத்துல போட்டீங்க, தோட்டத்தில் வச்சிட்டிங்கன்னா இந்த குருவிங்களாம் என்ன பண்ணும், இந்த பழத்தை சாப்பிட ஆரம்பிச்சிடும். சாப்பிட்டுட்டு எல்லா தோட்டம் ஃபுல்லாக பரவி விட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே பார்த்தாலும் தக்காளி முளைச்சிட்டே இருக்கும். நீங்கள் இதுக்கு விதைக்கவே மாட்டீங்க. அப்படி பல ஆண்டுகளாக நிறைய இடங்கள்ல மலை பகுதியில் இன்னமும் இருந்துகிட்டே இருக்குது. இது இங்கே ஜவாது மலையில், இங்கே சத்தியமங்கலம் நிறைய காடுகளுக்கு போகிறப்ப பார்த்துருப்போம், இயல்பாக எல்லா இடத்துலையுமே முளைக்கும். அப்போ இது வந்து சின்ன குழந்தைங்க விரும்பி அப்படியே பறிச்சு பறிச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இவ்வளோ இவ்வளோ சைஸ் இருக்கும், கோழி குண்டு சைஸில் கொத்து கொத்தா காய்க்கும். ஒவ்வொரு கொத்துலையுமே ஒரு 10 காய் அந்த மாதிரி வரைக்கும் காய்க்கும். இது தேவைப்படுறவங்க வாங்கி. இது இப்போ இந்த ஆடி ஆவணி மாதம் கடைசியாக நீங்கள் என்ன பண்ணணும், நாற்று போட்டு நடவு பண்ணுங்க. அடுத்த வருஷம் வந்து அதுவே உங்கள் தோட்டத்தை ஆக்குபை பண்ணிக்க, அது வளர ஆரம்பிச்சிடும் உங்கள் தோட்டத்தை. இதுவும் நல்லா புளிப்பாக இருக்கக்கூடியது. இதில் வந்து மஞ்சளும் இருக்குது, இது வந்து சிவப்பு. ஆனால் ஆமாம், சிவப்பு காட்டு தக்காளி.
இது
பந்தல் போடணும். நீங்கள் இதை கொடி மாதிரி கட்டி விட்டீங்க அப்படின்னா நல்லா காய்க்கும். கீழே தரையில் விடாம கொடி மாதிரி கட்டினா நிறைய காய், நோய் வராமல் காய்க்கும். கீழே விட்டாலும் பெருசாக ஒன்றும் பராமரிப்பு தேவையில்லை.
வெயில் எப்படி அதிக வெயில் தேவையா?
நீங்கள் நார்மலான வெயில் இருந்தாலே போதும். இது எங்களுக்கு ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி கிடைச்சிது. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய விவசாயிகள், இயற்கை விவசாயிகள் சந்தைக்கு இந்த தக்காளி கொடுக்குறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைல்டு வெரைட்டி மாதிரி ரகம் தான். நோய் தாக்கம் ரொம்ப குறைவான ரகம். சந்தைக்கு நல்லா பண்ணலாம். காய் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பூசணிக்காய் மாதிரி வரி வரியாக வரும். காய் சின்னதாக மீடியமாக தான் இருக்கும், ரொம்ப பெருசாக வராது. நாட்டு தக்காளியில் பெருசு வராது. ஆனால் கொத்து கொத்தாக காய்க்கக்கூடியது. இதுவும் 6 மாதத்துக்கு மேலே குறைஞ்சது காய்ப்பு திறன் இருக்கும். இன்னைக்கு ஈரோடு பகுதிகளில் இல்லை எங்கே திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி இந்த வட்டாரங்களில் நிறைய விவசாயிகள், ஏன் நாங்களே வந்து சந்தை கொடுக்குறோம்.
ஆ சரி.
கிட்ட 3 ஆண்டுகளாக சந்தை கொடுத்துட்ருக்கோம். நல்ல விளைச்சல் இருக்கக்கூடிய ரகம். இதை நீங்கள் விவசாயிங்க தேர்ந்தெடுத்து பண்ணலாம்.
லைபீரியா தக்காளி இல்லை டோகோ தக்காளின்னு சொல்லுவோம். டோகோ டிராஃபல் இதோட பேரு. இருக்குங்க நீங்க அதை பேரு. அதாவது மஞ்சளாகவும் கொஞ்சம் கருப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இது ரொம்ப கொடியாக போகாது, ரொம்ப சின்ன செடியாகவும் வராது. மீடியமாக செமி டிடர்மினன்ட் வெரைட்டி நாங்கள் சொல்லுவோம் இதை. இது வந்து ஒரு இதுவும் அதிகபட்ச விளைச்சல் கொடுக்கக்கூடிய சந்தைக்கு ஏற்ற ரகம். இது வந்து புளிப்பு கம்மியாக இருக்கும். இது வந்து நீங்கள் அப்படியே சாப்பிடலாம். மீடியமான புளிப்பு தான் இருக்கும். வெறும் வாயிலே சாப்பிடலாம், கட் பண்ணி சேலட் மாதிரி சாப்பிடக்கூடிய ரகம் இது. விவசாயிகளும் தேர்ந்தெடுக்கலாம். நல்ல விளைச்சல் இருக்கக்கூடிய ரகம். பராமரிப்பு ரொம்ப குறைவான ரகம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கிங்க.
Yellow.
Creamy yellow.
Cream yellow, cream yellow yellow.
Cream yellow.
மக்காச்சோள ரகங்கள் வந்து தரோம். நார்மலாக மக்காச்சோளம் வந்து நீங்கள் இந்த மஞ்சள் நேரத்தில் இல்லை தனித்தனி தான் கொடுக்கும்.
இது எல்லாமே கலந்து கொடுக்கும்.
இந்த மஞ்சள் நேரத்துலாம் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி நம்மகிட்ட வந்து இப்போதைக்கு ஒரு 3-4 ரகம் இருக்குது. வெள்ளை ரகமும் மஞ்சள், அந்த வயலட் கலர் வருது, அதே போல் மல்டி கலர் 4 வெரைட்டி இருக்குது. குறைஞ்சி ஒரு 3 ரகம் நம்ம கொடுக்குற மாதிரி விதை இருக்குது, கொடுக்கலாம். இது வந்து எப்போனாலும் நடலாம், சீசன்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஒரு 5 விதை கொடுத்தாலும் ஒரே இடத்துல நடுங்க, தனித்தனியாக நடக்கூடாது. ஏன்னா அது மகரந்த சேர்க்கை எப்படி நடக்கும்னா காற்று மூலியமாக தான் நடக்கும். அதனால் வந்து நீங்கள் இங்கே ஒரு விதை அங்கே ஒரு விதை வச்சுட்டீங்கன்னா நடக்காது. ஒழுங்காக அந்த மணி பிடிக்காது, வெறும் கதிர் தான் வரும். அப்புறம் அப்போ ஒரே இடத்துல 5 விதை கொடுத்தா ஒரே இடத்துல நடுங்க. நீங்கள் முதல்ல கொடுக்குது முதல்ல வந்து இல்லை அவர் இதில் கொடுக்கும். அடுத்து வந்து கத்திரிக்காய் ரகங்கள் வந்து சேலத்துக்கு பூர்வீகமான ஒரு ரகம் அப்படின்னா அந்த சேலம் முள் கத்திரிக்காய். இது நல்லா பெருசாக ஒரு இதுவே பிஞ்சு தான், நல்லா ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே வரைக்குமே இந்த காய் வரக்கூடிய சைஸு. முள் இருக்கும் செடியில், காம்பில் எல்லா இடத்துலையுமே முள் அதிகமாக இருக்கும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெரைட்டிகளே முள் அதிகமாக இருக்கிற கமர்ஷியல் வெரைட்டி மாதிரினா அது சேலம் முள் கத்திரி தான். அதுக்கடுத்து கண்டங்கத்திரி அதிகமாக இருக்கும். அப்போ இது காய் நல்லா பெருசாக கூடிய இந்த சுட்டு சமைக்கிறதுக்கு இல்லை எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி சமைக்கிறதுக்கெல்லாம் இந்த முள் இருக்கிற ரகங்கள் வந்து ரொம்ப சிறப்பானது. குறிப்பாக நீங்கள் சுட்டு சமைக்கலாம், அந்த காய் வந்து சுவையாக இருக்கும். இது இந்த வட்டாரங்கள் சேலம் சுற்று வட்டார பகுதியில் தான் பரவலாக இருந்து இது நாங்கள் ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி எங்களுக்கு விதை கிடச்சிது.
Hello hello hello. வரேன் வரேன்.
நாங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு இருக்கோம்.
மணி 3 மணிக்கு மேலே வரேன்.
இங்கே ரவீந்தர் இவர் வந்து தொடர்ச்சியாக அந்த விதையை பாதுகாத்துட்டு வர்றாரு.
ஆ, வரேன் வரேன்.
அவர் தான் அந்த காய் எடுத்துட்டு வந்தார்.
கொஞ்சம் வேலையாக இருக்கிறேன், வரேன்.
அவர் நிறைய பாரம்பரிய நெல் ரகங்கள், காய்கறி ரகங்கள் இந்த வட்டாரங்களை தொடர்ச்சியாக மீட்டு எடுத்து அதை பாதுகாக்கிற வேலையில் இருக்காரு.
வெளியில் இருக்கிறேன், வந்துடுறேன். ஆ,
அவர் அரசு பணி கிடைச்சி போயிருக்காரு, ஊட்டியில் இருக்காரு.
வந்துடுவேன். மணி 3 மணிக்கெலாம் வந்துடுவேன்.
ஆனால் இன்னைக்கு விதை பகிர்வுனா இங்கே வந்து அவர் நிற்கிறாரு.
அவங்க சாப்பாட்டு போயிட்டு வந்தோடனே வந்துடுவேன்.
தொடர்ச்சியாக இந்த ஆர்வம் அவருக்கு அதிகம்.
ஆ, வந்துடுறேன்.
விதை மரபு விதைகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றதுல தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு.
ஆ ஆ, சரி. ஆ ஆ.
நீங்கள் இங்கே இருக்க சேலம் பகுதியில் இருக்குன்னா இவரோட தொடர்புல இருங்க, விதைகள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பரிமாறிக்கலாம்.
அப்படியா? சரி சரி, நான் வந்துடுறேன் மணி.
இது காரம் நல்லா மேல் நோக்கி காய்க்கூடியது. என்ன மேல் நோக்கி காய்க்கூடியது ஒரு 2-3 ஆண்டுகளாவது வச்சுக்கலாம். கொஞ்சம் செமி ஷேட், அதாவது வெயில் குறைவாக இருக்கிற மரத்தடியில் வாழை மரம் அந்த மாதிரி ஏதாவது தென்னை மரம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஊடால கூட நீங்கள் வச்சுக்கலாம். இது வீட்டு தேவைக்கு சும்மா ஒரு மிளகா 2 மிளகா எடுத்தீங்கனாலும் போதும். காரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது பராமரிப்பு ரொம்ப குறைவு தான், நோய் தாக்குதலும் பெருசாக வராது. நான் ஒரு ஒரு மிளகா
காந்தாரி மிளகாய்.
இது நாற்று போட்டு நட பண்ணுங்க. நார்மலாக கொஞ்சம் நீளமாக ஒரு மிளகா வருது இல்லையா, சம்பா மிளகா, நீட்டு மிளகான்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வெரைட்டி. இது குறைவாக தான் இருக்குது, தேவைப்படுறவங்க மட்டும் வாங்கி.
இதுவும் சம்பாவா?
இது சம்பானா, சம்பான்றது பட்டத்து பேர். இது நீளமாக காய் நீளமாக நீட்டு மிளகா, குண்டு மிளகா.
முதல்ல கொடுத்தது குண்டு.
ஆமாம், அது சம்பா பட்டத்தில் போடுற குண்டு மிளகா. ஒரு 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 விதை 2 விதை போட்டால் போதும். மரத்துவரை
அவரு திட்டாம எனக்கு ஒரு 4 மட்டும் வாங்கிட்டு வாங்க.
இதுதான். இது வந்து பருத்தி, அதாவது பஞ்சு வரும். இதுல பூ வந்து சிவப்பா பூ கூடியது. அந்த பூ வந்து நீங்க தேநீர் வச்சு குடிக்கலாம், உடம்புக்கு வந்து நல்லது. மருத்துவத்துல செம்பருத்தின்னு சொல்லப்படுறது இதுதான். நீங்க வீட்டுல வச்சுக்கிறது எல்லாமே செம்பருத்தி, அதுவும் பயன்படுத்தலாம். அது பயன்படுத்தக்கூடாதுன்னு கிடையாது. அதோட பயன்பாடுகள் வேற, இதோட பயன்பாடுகள் வேற. இது தேவைப்படுறவங்க இதை வச்சுக்க, வீட்டு வாசல்லே நீங்க வச்சுக்கலாம். மரம் மாதிரி குறு மரமா வரும். அப்படி நாற்று போட்டு நடவு பண்ணிக்கலாம். கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும், ஒரு ஒரு அடுத்து வந்து நாட்டு பப்பாளி. இது வந்து தேவைப்படுற வாங்கி மரமா வீட்டு மாடி தோட்டம்லாம் தவிர்த்துருங்க. நிலம் வச்சுட்டு வாங்கிக்கோங்க. ஊற வச்சிடாதீங்க. ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் விதையில தண்ணியில ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாற்று போட்டீங்கன்னா நல்லா முளை திறந்துருக்கும். தேவைப்படுற வாங்கிக்கலாம். சும்மா ஒரு 4-5 விதை 4-5 விதை. நாட்டு சாமந்தி, அப்புறம் வந்து கோழி கொண்ட பூ, அப்புறம் மெக்சிகன் சன்ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இது சிவப்பு நிறத்தில் பூ பூக்கும். சின்ன சின்னதாக இருக்கும் செடி, வந்து அழகாக இருக்கும். ஒரு சிவப்பு நிறத்தில் பூ கூடியது. இது 3 வெரைட்டி வந்து இப்போ பூ வகைகள் இருக்கு. ஆமாம், இதுவும் அதே தான் இதில் கலந்துருக்கு. இந்த சாமந்தி விதை கொஞ்சம் வந்து ஒரு சிலது வந்து விதை தரம் எல்லாம் குறைவாக இருக்குது. அதனால நிறைய விதை கொஞ்சம் கூடுதலாக கொடுக்குறோம். நாற்று போட்டு எது முளைக்குதோ அதை மட்டும் 4 செடி மட்டும் எடுத்து நட்டுங்க. இது அப்படியே கொடுங்க. இல்லை, இதை பூவாக கொடுக்குறோம், ஒரு 4-5 பூவாக கொடுக்குறோம்.
5 பேப்பர்ஸ் கட்டிங்ஸ்
சக்கரவள்ளி கிழங்கு கட்டிங்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஒரு 5 நிமிஷம் நிறைவு பெறலாம். எல்லாருக்கும் டைம் ஆயிடுச்சு. முதல்ல வந்து மா இஞ்சி, இது ஊறுகாய் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவாங்க. நம்ம இந்த இது வந்து இஞ்சி மாதிரி இருக்காது, வாசம் மாங்காய் வாசம் அடிக்கும். நீங்கள் தோல் சீவிட்டு ஊறுகாய் மாதிரி பண்ணலாம், ரொம்ப சுவையாக இருக்கும். இது முளைச்சி ரெடியாக இருக்குது. நீங்கள் போட நடவு பண்ணலாம்.
கொஞ்சம் பேக்ல ஏதோ ஃப்ரண்ட்ல வந்துருங்களேன், முன்னாடி வாங்க.
நாங்கள் ஆளுக்கு ஒரு ஒரு கிழங்கு வாங்கிக்கிங்க. ஐயா இந்தாங்க.
அப்படியே இங்க திரும்ப நிர்மல்.
சின்ன சின்னதாக வாங்கி இதுவே 4-5 செடியாக வைக்கலாம்.
இலையும் பருப்பு போட்டு தரேன்.
கடையில் நல்லா வேக வைக்கணும்னா எல்லாமே வரும், இது எல்லாமே வரும். அவ்வளோ சீக்கிரம் காஞ்சி போகாது. இது வந்து அப்படியே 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 கொடுக்குது, அவ்வளோதான்.
காய வச்சுட்டு
மாயான் கீரை வேற யாருக்காவது வேணுமா?
இந்த மாங்கிக்காய் தேவைப்படுறவங்க வேலியில் வச்சுங்க.
பருப்பு மட்டும் யூஸ் ஆகும்.
அடிக்கடி குழந்தைங்களுக்கு சளி காய்ச்சல் பிடிக்குன்னா கசாயம் மாதிரி வச்சு கொடுங்க. மிளகு சீரகம் போட்டு கசாயம் மாதிரி வச்சு கொடுங்க, நல்லா கேட்கும். ஜுரம் அடிக்கல அடிக்கடி விஷ காய்ச்சல்லாம் வந்துச்சுன்னா கொடுக்கலாம். டெங்குக்கு எல்லாமே இது கொடுக்குறோம் நாங்கள், நல்லா கேட்கும்.
பவளமல்லி இலைய போட்டு
அதே மாதிரி இதையும் கொடுக்கலாம். ஆனால் நல்லா கொதிக்க வச்சு கொடுங்க. நல்லா ஒரு ஒரு 2 டம்ளர் வைக்கணும், ஒரு டம்ளர் மாறிடணும்.
மாயன்கீரை,
அண்ணா
மாயான் கீரை போதுங்களா?
உயிர் வேலிக்கு இது வைங்க, சூப்பராக.
மாயன்கீரை போதுங்களா?
நாங்கள் உயிர் வேலிக்கு தான் வச்சுக்கிறோம். 1/2 ஏக்கருக்கு சூப்பராக இருக்கும்.
வாங்கிக்கோங்கப்பா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்படியே இருங்கண்ணா.
நம்ம வரப்ப நம்ம சுந்தர் நமக்காக சேலத்தில் வந்து கொடுத்துருக்காரு. அவருக்காக நம்ம ஒரு நன்றி சொல்லுவோம் குழு. நம்ம போஸ்டரில் பார்த்துருப்பீங்க, நம்ம மரபு விதை பகிர்ந்து கொடுத்தது வெறும் உணவுக்கானதல்ல, அடுத்த தலைமுறை பிள்ளைங்களோட வாழ்வியலோட அடையாளம்னு சொல்லியிருப்போம். அதை திரும்ப இன்னொரு முறை உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறோம். அது எதுவுமே வீணாக்காமல் நல்லா கொஞ்சம் பயன்படுத்துங்க. நிறையா பகிர்றதுக்கு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க எல்லாரும் வந்ததுக்கு.
இன்னும் ஒரே ஒரு கருத்து என்னன்னா, நான் அதாவது ஆரம்பத்தில் இதை பற்றி பேசணும் இருந்தேன். இப்போ தமிழகத்தில் இந்தியா முழுக்க வந்து மரபணு மாற்றப்பட்ட அரிசிக்கு வந்து உள்ள கொண்டு வராங்க. அதுக்கு எதிராக நிறைய வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா அரசுக்கு அழுத்தம் கொடுக்குறோம். நாங்கள் வந்து நிறைய வந்து கடிதங்களை வந்து எழுதிட்டு இருக்கோம். குறிப்பாக இப்போ பல்லடத்தில் ஒரு திருவிழா நடந்துச்சு. அங்கே வந்து வர எல்லாருமே ஒரு 10,000 பேர் கலந்துக்கிறாங்கன்னா அத்தனை பேருமே போஸ்ட் கார்டை எழுத வச்சு ஒரு வாசகம் மரபு அந்த அரிசிக்கு திருத்தப்பட்ட அரிசிக்கு எதிரான ஒரு இதை எழுதி முதல்வருக்கு அனுப்பியிருக்கோம். நம்ம சைட்லேருந்து ஒரு அழுத்தத்தை அரசு கொடுக்கணும், இது வேணாம், இது வந்து பாதுகாப்பற்றது அப்படின்றத பண்ண முடியும். நீங்கள் எல்லாருமே தனிப்பட்ட முறையில் ஒரு சின்ன போஸ்ட் கார்டு ஒரு 10 ரூபாய் நீங்கள் செலவு பண்ணீங்கன்னா அதில் வந்து தமிழக முதல்வருக்கு இந்த மரபணு அரிசின்றது இந்த சமூகத்துக்கு தேவையில்லை, பாரம்பரிய ரகங்கள் ஆயிரக்கணக்கான ரகங்கள் இருக்குது, நாங்கள் பயிர் வைக்கிறோம் அப்படின்ற ஒரு வாசகத்தை எழுதி முதல்வருக்கு அனுப்புங்க. ஏதோ ஒரு விதத்தில் அந்த அழுத்தம் அதிகமாகும் போது, ஏன்னா பீட்டி கத்திரிக்காய் வரும்போது அப்போ கருணாநிதி இருந்தார், அப்போ அந்த அழுத்தத்தை கொடுத்தாங்க. அப்போ வந்து பொய்யூர் கத்திரிக்கான்னு ஒரு கத்திரிக்காய் இருந்துச்சு, நாட்டு கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காய் இருக்குது இன்னமும் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பீட்டி கத்திரிக்காய் தடை பண்ணாங்க. அப்படி மரபு ரகங்கள்ல நூற்றுக்கணக்கான ரகங்கள் நம்மகிட்ட புழக்கத்தில் இருக்கு. அப்போ இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டும் இருக்கோம். இதுக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னா அந்த மரபணு திருத்தப்பட்ட அரிசிகளை உள்ள வராமல் இருக்கிறது தான் ஒரு முக்கியமான வேலை. அதுக்கு எதிராக நம்ம இப்போ நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழல் வேணும். ஆல்ரெடியே நம்ம வந்து அந்த அரிசி ரேஷன் அரிசியிலே நிறைய இது நடந்துட்டு இருக்கு, செறிவூட்டப்பட்ட அரிசியிலே நம்ம நிறைய பார்க்குறோம். அதை விட கொடுமையானது இந்த மரபு திருத்தப்பட்ட அரிசின்றது. இதுக்கு எதிரான ஏதோ ஒரு அழுத்தத்தை உங்களால் கொடுக்க முடியுமா? நாங்கள் நிறைய பள்ளிகளில் கல்லூரிகளில் மாணவர்களை வச்சு நிறைய பிரச்சாரங்கள் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் நடத்தக்கூடிய விதை திருவிழாக்கள் எல்லாத்துக்கும் அதுக்கான ஒரு அழுத்தத்தை கொடுக்குறோம். உங்களால் தனி மனித முயற்சியாக ஏதாவது பண்ண முடியுமா? உங்க பகுதியில் அதுக்கான ஒரு விழிப்புணர்வு கொடுக்க முடியுமான்னு யோசிங்க. அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் ஒரு கடிதம் எழுதுங்க அரசுக்கோ ஒரு வேளாண்மை துறைக்கோ, அது வேணாம் எங்களுக்கு அப்படின்ற ஒரு எதிர்ப்பை தெரிவிக்கும். உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்யணும்னு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அதே மாதிரி இன்னொரு கருத்து இருக்குங்க.
முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
உணவுப் பொருட்கள்ல விதையை வந்துட்டு விதைங்கிறதுல மரபு விதைகள் வேணும்,
நான் முன்னாடி வந்துருங்கண்ணா.
முன்னாடி வாங்க.
மரபு உணவு வேணும்னு எதிர்பார்க்குற நாம எத்தனை பேர் எதனால மரபை தேர்ந்தெடுக்கிறோம்? வேதிப்பொருட்கள், வேதி இடுபொருட்கள் இல்லாத உணவாக இருக்கணும், அதுதான் நமக்கு உகந்தது அப்படிங்கிறதுனால தான் நான் தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் நம்ம இன்னொரு விஷயத்துல முற்றிலும் முரணாக இருக்கிறோம். என்னன்னா, வேதிப்பொருட்களை மட்டுமே உள்ளடக்கிய தடுப்பூசிகளை நல்லதுன்னு சொல்லி போட்டுக்கிறோம். தடுப்பூசி எதுவுமே நல்லதில்லை. தடுப்பூசியில மரபணு மாற்றக்கூடிய உங்களுடைய விதையினுடைய வீரியம், மனிதர்களுடைய விதையின் வீரியத்தை குறைக்கக்கூடிய, குலைக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் இருக்கு. இந்த உலகம் முழுசும் ஒரு அஜெண்டா வச்சிருக்காங்க. மனிதர்களுடைய பெருக்கத்தை கட்டுப்படுத்துறதும் மனிதர்களுடைய இனத்தை குறைக்கிறதும் ஒரு அஜெண்டாவா வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அரசுகளும் துணை போகுது. அதற்கான கருவிகள் தான் தடுப்பூசிகள் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல.
ரொம்ப விருப்பத்தோட குழந்தைகளுக்கும் நமக்கும் தடுப்பூசிகளை போட்டுக்கிறத ரொம்ப வாஞ்சையா நம்ம ஏத்துக்கிறோம் அதை. ஆனா உணவை மட்டும் தேடி தேடி மரபணு மாற்றப்படாதது, நாட்டு விதையா இருக்கணும் அப்படிங்கிறோம். மனிதர்களா இருக்கக்கூடிய நாம இப்ப யாருமே மரபோட இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இதுல இருந்து விலகி நிக்கணுங்கிறதும் எங்களுடைய கோரிக்கையா நான் சார்ந்த தேசிய சீர்திருத்த இயக்கத்தின் அமைப்பின் வேண்டுகோளா இதை கேட்டுக்கிறேங்க.
நல்ல கருத்தியா?
இல்லை இல்லை, உண்மை அது இயற்கையுடையதா. நம்ம எல்லா விஷயத்தையுமே அதாவது மருத்துவன்றதே இயற்கையானதா. அது அந்த அது உணவாக தான் நம்ம பார்க்குறோம், மருத்துவன்றதை பார்க்கல. அதுவும் தடுப்பூசி கண்டிப்பாகவே நம்ம எதிர்க்க வேண்டியது. எல்லாருக்குள்ளேயும் அந்த எண்ணம் வேணும். நம்ம அதுக்கான முயற்சி எடுக்கணும். அவங்க நம்ம அதை புரிஞ்சிக்கல, அது அதை பாதுகாப்புன்னு நம்ம நினைக்கிறோம். அது அப்படி கிடையாது. அது வந்து அது ஆபத்து தான். அது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு பெரிய ஆபத்தை உண்டு பண்ணும்.
மிகப்பெரிய ஆபத்து.
எல்லா விஷயத்திலும் விழிப்போட இருங்க.
நாம தேடி தேடி தினமும் சேர்த்துக்கிற உணவுல ஒரே ஒரு ஊசியால மொத்தமா முடிச்சு கட்டிக்கிறோம்.
கம்பல்சன் நிறைய இருக்குங்கய்யா. கட்டாயப்படுத்துறாங்க, நிறைய பயம் கொடுக்குறாங்க, கட்டாயப்படுத்துறாங்க.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. அது
கட்டாயப்படுத்தினா அது மனித உரிமை மீறல்மா, அதுக்காக குற்ற வழக்கு தொடுக்க முடியும். உங்களை வந்து யாரும் தடுப்பூசி போட சொல்லி கட்டாயப்படுத்தினாங்கன்னா அது மிகப்பெரிய குற்றங்க. அந்த குற்றத்துக்காக அவங்க மேல நாம புகார் கொடுத்து வழக்கு தொடுக்க முடியும். அப்படி யாரும் கட்டாயப்படுத்தினாங்கன்னா அவங்க எப்ப வேணாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நீங்க தேசிய சீர்திருத்த இயக்கம் யாருக்கும் தடுப்பூசி கட்டாயப்படுத்த முடியாது. முழுகாம இருக்கிறப்ப இருந்தே இப்ப தடுப்பூசி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பயங்கர கொடுமையானது. இதை வந்துட்டு
அண்ணா அதுக்கு எதிரான நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. சட்ட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது ஆலோசனை வேணும்னா அண்ணன் நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதாவது தடுப்பூசின்னு மட்டும் இல்லை, நம்மளுக்கு மனித உரிமைக்கான எந்த இதுக்காகவும் நீங்க தொடர்பு.
என்னுடைய அலைபேசி எண் நோட் பண்ணிங்க. வெப்சைட் அட்ரஸ் வந்து tnrm.in, அதாவது தி நேஷனல் ரிஃபார்ம் மூவ்மெண்ட், அதனுடைய முதல் எழுத்து tnrm.in போட்டிங்கன்னா அதில் எல்லா தகவல்களும் வரும் உங்களுக்கு. அதுலேயே என்னுடைய தொடர்பு என்ன, எங்கள் இயக்கத்தோட செயலாளரோட தொடர்பு என்ன இருக்குது. எங்களை 24 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் அணுக முடியும். இது மாதிரி மனித உரிமை மீறல்களில் பொது ஊழியர்கள் யாராவது உங்களை ஈடுபட்டு தொல்லை பண்ணாங்கன்னா அவங்கள இது பண்ண முடியும். அந்த மாதிரி செஞ்ச மருத்துவர்கள் மேலே குற்ற வழக்கு போட்டு உயர்நீதிமன்றத்தில் உத்தரவு வாங்கியிருக்கோம். FIR போட்டு அவங்க மேலே கேஸ் நடத்தணும்னு. வீட்டில் குழந்தை பெற்றுக்கிட்டவங்க மேலே அராஜகமாக வீடு புகுந்து தாக்குதல் நடத்தின போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் 2 பேர் மேலே, சுகாதாரத்துறை ஊழியர்கள் 6 பேர் மேலே வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கு. உயர் நீதிமன்றத்தில் கடந்த 21ஆம் தேதி நாங்கள் அந்த வழக்கில் FIR போட்டு விசாரணை நடத்துங்கன்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுருச்சிங்க. அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூரில் ஒரு வழக்கு இதே மாதிரி தான் வீட்டில் குழந்தை பெற்றுக்கிட்டவங்க மேலே தாக்குதல் நடத்தினாங்க, தடுப்பூசி போடணும்னு கட்டாயப்படுத்தினாங்க. இதுக்காகலாம் வழக்கு போட்டிருக்கோம். ஸோ இது மாதிரி மனித உரிமை மீறல் அத்துமீறல்களில் யார் எப்போ ஈடுபட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாங்க.
அண்ணனோட யூடியூப் வந்து TNRMனு போட்டிங்கன்னா அண்ணன் இது வரைக்கும் என்னென்ன பண்ணியிருக்காருன்னு எல்லாமே அதுலேயே யூடியூப்லேயே போட்டிருப்பாங்க.
ஃபோன் நம்பர் வேணும்னா நோட் பண்ணிங்க. 92 44 44 303.
இது இந்த மாதிரி மரபு நோக்கி நகரக்கூடிய மனிதர்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு முன்னெடுப்பு. இதுல பங்கெடுத்துட்டு இருக்கிற இவங்க ஒவ்வொருத்தருமே சாதாரணமானவங்க இல்லை. இங்க நீங்க கலந்துகிட்ட யாருமே சாதாரணமான ஆளுங்க இல்லை. இது எல்லாமே இறைவனுடைய அருள். இங்க நம்ம வந்து ஒன்று கூடணும், இன்னைக்கு நம்ம சந்திக்கணுங்கிறது. அதனால அந்த அருள் மலையில தொடர்ந்து நனையறதுக்காக இந்த கூடல்ல எல்லாரும் பங்கெடுத்துங்க. நீங்க வாங்கிட்டு போன ஒரு விதைய அதே வீரியத்தோட அதுல இருந்தே எடுத்து கொண்டு வந்து மீண்டும் இங்க பகிர்ந்துக்குங்க. இந்த கூட்டம் கோடிக்கணக்கான மக்கள் உள்ளடக்கிய கூட்டமா மாறணும். அப்ப மனித இனம் இயல்பான மரபை நோக்கி நகர்ந்து நல்ல மனித இனம் இந்த உலகத்துல ஜீவிக்கும். அதுக்கான வாய்ப்பு உருவாக்குறதுக்கான அடித்தளம் தான் இது அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். இந்த செயலில் ஈடுபட்டு இருக்கிற மக்கள் எல்லாரையும் நன்றியோடையும் வாழ்த்துக்களோடையும் நாங்கள் விடைபெறோங்க.
நன்றி.